டபாங் டபாங் ஆஃபர், கிறிஸ்மஸ் நியூ இயரோட ஸ்பெஷல் ஆஃபர். இந்த ஜீப் வாங்கினா இந்த மேஜிக் ரைடான் ஃப்ரீ. இது சாதாரண ரைடான் இல்லைங்க, ரேடியம் ரைடான். நைட்ல க்ளோ ஆகும் சூப்பரா. இந்த ஜீப் வெறும் 8888 ஒன்லி. நாலு வீலும் நாலு மோட்டார் கொடுத்துருக்கோம். சூப்பரா இருக்கும். இந்த வண்டி உங்களால ரோட்ல, மொட்டை மாடியில, தெருவுல எங்க வேணா ஓட்டலாம். பஞ்சரே ஆகாது. 6 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 40 கிலோ வரைக்கும் தாங்கும். அவ்வளவு பிரீமியமா மேக் பண்ணிருக்கோம். இங்க பாருங்க, நாலு வீலையும் நாலு மோட்டார், ஜாலியா போலாம். டிஸ்கோ லைட்ஸ் கொடுத்துருக்கோம், ஹசார்ட் லைட் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பின்னாடி பாருங்க, இங்கேயும் உங்களுக்கு ஃபோக்கஸ் லைட் கொடுத்துருக்கோம். இன்பில்டா உங்களுக்கு ஸ்பீக்கரும் கொடுத்துருக்கோம். உங்க குழந்தைக்கு பிடிச்ச பாட்டை பென்டிரைவ் மூலமா நீங்க பாட்டும் கேட்டுக்கலாம், ரைம்ஸும் கேட்டுக்கலாம், மேனுவலா ஓட்டிக்கலாம், ரிமோட் கண்ட்ரோலையும் ஓட்டிக்கலாம். ஸ்விங் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த jeep 8888 only. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர்க்காக ஸ்பெஷலா கொடுத்துருக்கோம். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜீப்பை உங்க குழந்தைக்கு பிடிச்ச கலர்லயே ப்ரீ புக் பண்ணுங்க.